කතානායකතුමනි, පුනරුදු ආණ්ඩුවේ පළවෙනි අයවැය ඊයේ ගරු ජනාධිපති මා මිත්‍ර අනුර කුමාර දිසානායක මැතිතුමා මුදල් ඇමති හැටියට ඉදිරිපත් කළා.
கௌரவ சபாநாயகரே, புதிய அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டத்தை கௌரவ ஜனாதிபதியும் எனது நண்பருமான அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்தார். அவர் உரையாற்றிய போது எனக்கு நக்கல் கதைகளை கூறினார்.
කරන ගමන් මට පොඩි ෂොට් එකකුත් ගැහුවා. කමක් නෑ යාළුවනේ.
பரவாயில்லை, அவர் எனது நண்பர் அல்லவா?
ඊයේ මොකද්ද වුනේ? තමන් කාලයක් තිස්සේ විරෝධනය කරපු ඡන්ද ගන්න රට වටේ ලෝකෙ වටේ ගිහිල්ලා වැරදි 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 කියපු තමන්ගේ මැතිවරණ ප්‍රකාශය නිදහසින් පසු මෙරට පාලකයින් අනුගමනය කළ විනාශකාරී ආර්ථික ප්‍රතිපත්ති කියලා අර්ථකථනය කරපු වැඩපිළිවෙල ඇඟට නොදැනී පොඩි පොඩි වෙනස්කම් ටිකක් කරලා සමස්තයක් වශයෙන් 2022 රනිල් වික්‍රමසිංහ ආණ්ඩුවේ අඩියම මේ විදිහටම ක්‍රියාත්මක කරා.
நேற்று என்ன நடந்தது? பல வருடங்களாக விமர்சித்த வாக்குகளை பெறுவதற்காக இலங்கை முழுவதும் உலகின் பல பாகங்களுக்கும் சென்று தவறு தவறு என கூறிய திட்டங்களில் சிற்சில மாற்றங்களை உட்புகுத்தி நடைமுறைப்படுத்த உள்ளதாக கூறுகின்றார். 2022ஆம் ஆண்டும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கமே இந்த நடைமுறையை கையாண்டது. அண்மையில் உங்களது பிரதிநிதி அமைச்சர் கௌரவ அனில் ஜெயந்தவுடன் விவாதித்தேன். உங்களது பொருளாதார திட்டம் என்னவென அவரிடம் வினவினேன். அடுத்த 5 வருடங்களில் உங்களது பொருளாதார திட்டம் எவ்வாறு அமையவுள்ளது என வினவினேன்.
මේ ළඟදී මම ඔබලාගේ මුදල් නියෝජ්‍ය ඇමති අනිල් ජයන්ත ගරු මැතිතුමා සමග පොඩි විවාදයකට ලක් වුණා.
இதற்கு முன்னர் அமைச்சுகளின் சார்பில் தயாரிக்கப்படும் வரைவையை பயன்படுத்தப்பட்டதாகவும் நாம் புதிதாக திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
මම ඇහුවේ ඔබලාගේ ආර්ථික මොඩල් එක කුමක්ද?
பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை முன்வைக்குமாறும் தெளிவுபடுத்துமாறும் அவரிடம் வாதிட்டேன்.
ඊළඟ අවුරුදු 5 ආර්ථික වර්ධනය ඇති කරගන්නේ කොහොමද? හැබැයි මම ඔහුත් එක්ක පොඩි විවාදයක් ගියාම ඔහු නෑ. ඒ තමයි අමාත්‍යාංශයේ පාවිච්චි කරන මොඩල් එකක්, අපේ තියෙන වෙන එකක් කියලා.
புதிய திட்டம் என்றால் என்னவென்பதையும் தெளிவுபடுத்துங்கள். கலாநிதி NM Perera அவரின் வரைவை இதற்கு முன்னர் சமர்ப்பித்துள்ளார்.
මෙච්චර කල් විනාශකාරී ආර්ථික ප්‍රතිපත්තියක් නිසා වැටිච්ච ආර්ථිකය ගොඩ ගන්න මොඩල් එකක් කුමක්ද?
ட்ரோனி டி மெல்லும் அவரின் வரைவை முன்வைத்துள்ளார். உங்களது பொருளாதார வேகம் 100க்கு 3 வீதமா அல்லது 100க்கு 5 வீதமா தெளிவுபடுத்துங்கள்.
අලුත් මොඩල් එක මොකක්ද? ආචාර්ය එන්.එම්.
எமக்கு தெரிந்த வகையில் 2024ஆம் ஆண்டை விடவும் 2025ஆம் ஆண்டில் வளர்ச்சி வீதம் குறைவடைந்துள்ளது.
පෙරේරා ඔහුගේ දර්ශන ඉදිරිපත් කරා ඔහු. රොනී ඩි මෙල් ඔවුන්ගේ දර්ශන ඉදිරිපත් කරා. 3% ආර්ථික වර්ධනය 5%ද මොකද්ද?
புல்டோஸ் பந்தையும் அடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. 75 வருடங்களாகவே நாடு வீழ்ச்சியடைந்துள்ளது.
පැහැදිලි කරන්න. අපිට පේන විදියට 2024ට වඩා 2025 පුරෝකථනය කරන වර්ධනය අඩුයි.
அதே திட்டத்தை தொடர்ந்து முன்னோக்கி நகர்த்துவதால் பலன் இருக்கின்றதா? அவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? எங்கே மாற்றம்?
උස්සලා දීපු බෝලේ ගහගන්න බැරි සයිස් එකක් වාගේ පේන්නේ අපිට පේන්නේ.
பைபிளும் தம்மபதமும் உங்களுக்கு குழம்பியுள்ளதா? அவ்வாறு இல்லையாயின் பைபிளை கைவிட்டு விட்டீர்களா?
අපේ අවුට්පුට් එක is a function of labor ශ්‍රමය සහ කැපිටල් ප්‍රාග්ධනය.
அரச நிதி முகாமைத்துவம் என்பது வேறு, பிசிக்கல் பாலிசி என்பது வேறு. பாரியளவில் இரண்டையும் குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ඉතින් මේක මෙතන ඇවිල්ලා තමන්ගේ මොඩල් එක කියලා කියන්න බෑ.
பைபிளிலும் தம்மபதத்திலும் குரானிலும் ஒவ்வொரு பிரிவுகளை சேர்த்திருக்கின்றீர்கள்.
මොකද අවුරුදු 75ක් තිස්සේ විනාශයක්යි කරේ.
அவ்வாறு முடியாதல்லவா? அரசு ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் சர்ச்சை நிலவுகின்றது.
කොහොමද ඒකම මොනෝලිටර්ෂිප් එකක් හැටියට ඉස්සරහට අරගෙන යන්නේ?
இதற்கு முன்னர் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் வாழ்க்கை செலவுடன் சேர்த்து 57,500 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என இதற்கு முன்னர் நாம் சுட்டிக்காட்டினோம்.
මොකක්ද වෙනස? කෝ වෙනස? මොකක්ද අපේ ආර්ථිකය විශ්වාස? අපි සමාජවාදීද? අපි ජනවාදීද?
ஜனாதிபதி நேற்று என்ன செய்தார்?
අපි සමාජ ප්‍රජාතන්ත්‍රවාදීද?
அந்த தொகையுடன் 300 ரூபாவை இணைத்தார்.
අපි සමාජ මොකක්ද ජනාධිපතිතුමා කරේ? ඒක රුපියල් 300ක් ඒකට එකතු කරා.
පොතේ ලියලා තියෙන
புத்தகத்தில் பல முறைகளில் எழுதியிருக்க முடியும். பழைய முறையில் பயணிக்க முடியாது. கம்ப்ளிசிட்டி மற்றும் AI based முறைகளை நோக்கி உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே எமது முறைமை என்னவென்பதை பார்ப்பதற்கு 5 வருடங்கள் பொறுமையாக காத்திருங்கள். நீங்கள் புதியதொரு பெயரை முன்வையுங்கள். உங்களது பொருளாதார முறைமை என்னவென்பதை தெளிவுபடுத்துங்கள். மிக்க நன்றி.
මත ස්තුතියි.